இதுதான் தண்டுக்கீரை, முளைக்கீரைன்னு சொல்லுவோம். தண்டுக்கீரை இதுதான் பெரிய கீரை தண்டாக வளரும். இது மாதிரி நல்லா உடைச்சா உடையிற தண்டுகளை தனியாக எடுத்துக்கிட்டு மேலே உள்ள இளங்கீரைகளை தனியாக பிரித்து எடுத்துக்கணும். கீரையை கடைஞ்சிட்டு தண்டை வந்து உசிலி பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி இளம் தண்டாக எடுத்து இதை நல்லா அப்படி குருவை அரிஞ்சிக்கிட்டு கூடவே பூண்டு வெங்காயம் எல்லாம், பூண்டு வெங்காயம் இது ரெண்டுத்தையும் குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா குருவை அரிஞ்சிக்கிட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி தனி மசாலா தூள், அது கரம் மசாலா தூள் இருந்தால் அது மட்டும் போடலாம், மிளகாத்தூள்லாம் கலக்காமல். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு பட்டை ஒரு கிராம்பு மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. முதல்ல பூண்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கீரை தண்டை போட்டுடணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்டு தான் வந்து முளைக்கீரையாக பெரிய தண்டாக வளரும். ஃபேட் ரிடக்ஷன் கீரை இது. இந்த கீரை ஃபாரினில் கிடைக்காதவங்க ஸ்பீனச் கீரையில் பண்ணிக்கலாம். அந்த கடையல் மட்டும், இந்த தண்டு கிடைக்காது, ஆனால் கீரையில் அந்த கடையல் மட்டும் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கலாம் அந்த கீரை கடைஞ்சதை. இப்போ இந்த தண்டை இப்படி போட்டுக்கிறோம். போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். தண்ணி நல்லா சுண்டிடணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக ஆன பிற்பாடு இதில் உடச்ச கடலை, காரத்துக்கு தகுந்த மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு, இது மூணும் பவுடராக அரைச்சி ஃபைன் பவுடராக அரைச்சி இந்த ட்ரையாக வெந்த இந்த தண்டு மேலே தூவி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் சூப்பரான உசிலி ரெடி. பாருங்கள், மிளகா, உடச்ச கடலை, சோம்பு, இது மூணும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். நல்லா அந்த ட்ரையாக இருக்கணும் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை தண்டில். இதை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் கீரைத்தண்டு உசிலி ரெடி. இந்த தண்டு உசிலி இந்த கீரையில் மட்டும்தான் பண்ண முடியும், தண்டு கீரையில் மட்டும்தான் பண்ண முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த சாதத்துக்கும் போட்டு ச சாப்பிட்லாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம். வணக்கம்.